உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளுக்காக வரன் தேடுகிறீர்களா? திருமண வயதில் மகனோ மகளோ இருந்தால் அவர்களுக்கு நல்ல வரன் தேடுவது பெற்றோரின் பெரும் கவலையாக இருக்கும். குறிப்பாக மகளை பெற்றவர்களின் மன அழுத்தம் பெரிதுதான். இப்போது மட்டுமல்ல, பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே இந்த நிலைதான் என்பது சீராக்கின் ஞான நூல் தெரிவிக்கிறது. தந்தை தம் மகளுக்கும் தெரியாமல் அவளை பற்றி விழிப்பாய் இருக்கிறார். அவளை பற்றிய கவலை அவரது உறக்கத்தை விரட்டி அடிக்கிறது. இளமையிலேயே அவளுக்கு திருமணம் ஆகாமல் போய்விடுமோ எனவும், திருமணம் ஆன பின் அவள் வெறுக்கப்படுவாளோ எனவும் அவர் கவலைப்படுகிறார் என்னும் வார்த்தைகள் இன்றும் கூட எத்துணை உண்மை. சீராக் ஞான நூல் 4:29. திருமண வரன் தேடும்போது என்னென்ன எதிர்பார்ப்புகளை கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் சற்று ஆய்வு செய்ய வேண்டும். இன்றும் பலரும் எதிர்கொள்ளும் மனமுறிவு சிக்கல்களுக்கு ஒரு காரணம் தவறான இடத்தில் சம்பந்தம் செய்தது தான் என்பதை தாமதமாகவே உணர்கின்றனர் பெற்றோர். எனவே திருமண வரன் தேடும்போது கவனமாக இருக்க வேண்டும். அதற்கு இறை வார்த்தையும் நமக்கு உதவி செய்கிறது. வரன் தேடும்போது கடைபிடிக்க வேண்டிய சில நடைமுறைகளை, பரிந்துரைகளை இறைமொழி வழியாக கற்றுக்கொள்வோமாக. 1. திருமண தடைகளை உடைக்கும் இறைவேண்டல், இறைவார்த்தை, தூய ஆவியார். தடைகள் என்பவை எல்லாருடைய வாழ்விலும் வருகின்றன. பவுலடியாரே தமது நற்செய்தி அறிவிப்பு பணியில் பல தடைகளை சந்தித்ததாக எழுதியுள்ளார். ரோமையருக்கு எழுதிய திருமடலில், பிற மக்களிடையே நான் செய்த பணியால் பயன் விளைந்தது. அதுபோலவே உங்களிடையேயும் சிறிதளவாவது பயன் விளையும் முறையில் பணியாற்ற விரும்பி உங்களிடம் வர பல முறை திட்டமிட்டேன். ஆனால் இன்று வரை தடைகள் வந்து கொண்டே இருக்கின்றன என்று எழுதினார் ரோமையர் 1:13. அதுபோல திருமண ஏற்பாடுகளிலும் சிலருக்கு ஒன்றன் பின் ஒன்றாக பல தடைகள் வந்து விடுகின்றன. அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். முடிந்தால் அந்த காரணங்களை ஊகம் செய்யலாம், காரணிகளை நீக்கலாம். ஆனால் இறைவேண்டல், இறைவார்த்தை, தூய ஆவியின் ஆற்றல் இந்த தடைகளை எல்லாம் நிச்சயமாக உடைக்கும். இறைவேண்டல். தோபித்து நூலில் வரும் இளம்பெண் சாராவுக்கு திருமண தடை இருந்தது. அவள் 7 முறை திருமணமாகியும் மனைவிகளுக்குடைய மரபுபடி அவளுடைய கணவன்கள் அவளுடன் கூடி வாழும் முன் கொடிய அலகையான அகமதேயு அவர்கள் எல்லாரையும் கொன்றுவிட்டது. தோபித்து 3:8. இதனால் மனம் உடைந்து தற்கொலை செய்ய நினைத்த சாரா பின் தனது மனத்தை மாற்றிக்கொண்டு இறைவனிடம் மன்றாடுகிறார். அவரது நீளமான மன்றாட்டு இவ்வாறு தொடங்குகிறது. இரக்கமுள்ள இறைவா போற்றி, உம் திருப்பெயர் என்றென்று போற்றி, உம் செயல்களெல்லாம் உம்மை என்றும் போற்றுக. இப்பொழுது எனது முகத்தை உம்மிடம் திருப்புகிறேன், என் கண்கள் உம்மை நோக்கி எழுப்புகிறேன். தோபித்து 3:11-12. ஆண்டவர் அவருடைய மன்றாட்டுக்கு செவிசாய்த்து தோபியா என்னும் அருமையான மணமகனை தந்து ஆசி வழங்கினார். தூய ஆவியார். தூய ஆவியாரின் வல்லமை எல்லா தடைகளையும் உடைக்கும் என்பதை தொடக்க திரு அவையினர் நன்கு அனுபவித்தனர். எனவே தான் ஆண்டவரின் ஆவியார் இருக்கும் இடத்தில் விடுதலை உண்டு, 2 கொரிந்தியர் 3:17 என்று துணிவுடன் எழுதினார் பவுலடியார். திருத்தூதர்களின் அச்சம், தயக்கம், கல்வி அறிவின்மை போன்ற அனைத்து தடைகளும் பெந்தகோஸ்தே பெருவிழாவில் தூய ஆவியாரை பெற்றுக்கொண்டதும் உடைந்து போயின.
இறை வார்த்தை. இறைவனின் வார்த்தை வல்லமை மிக்கது, அனைத்து தடைகளையும் நீக்கும் ஆற்றல் மிக்கது. மீட்பை தலைச்சீராகவும் கடவுளின் வார்த்தையை தூய ஆவி அருளும் போர்வாளாகவும் எடுத்துக்கொள்ளுங்கள். எபேசியர் 6:17 என்கிறார் பவுலடியார். இறை வார்த்தையை நாள்தோறும் வாசிப்போம், திருப்பாடல்களை பாடுவோம், இறை வார்த்தையின்படி வாழுவோம். வாழ்வில் அனைத்து தடைகளும் நீங்கும். 2. மதிப்பீடுகளின் படிமுறை. நாம் பெரிதாக மதிக்கும் விழுமியங்கள் அனைத்தையும் சமமாக மதிப்பிடக்கூடாது. அவற்றில் ஒரு படிமுறை இருக்கிறது. பொதுவாக எது குறைந்தால் பரவாயில்லை, எது குறைந்தால் சரியில்லை என்னும் ஞானத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும். அழகு, படிப்பு, பணம், சமூக அந்தஸ்து போன்றவை சற்று குறைந்திருந்தால் பரவாயில்லை. ஆனால் குடிப்பழக்கம், தவறான நட்பு, இறைப்பற்றின்மை, ஆணாதிக்கம், பணவெறி, கோபம் போன்ற இயல்புகளை கொண்டிருப்போரிடமிருந்து விலகுவதே ஞானம். மணமகன் என்றால் நிறைய சம்பாதிக்க வேண்டும், மணமகள் என்றால் அழகாக இருக்க வேண்டும் என்பது பொதுவான எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த எதிர்பார்ப்புகள் தவறு அல்ல. ஆனாலும் அவற்றை முதன்மை எதிர்பார்ப்புகளாக வைத்திருப்பது ஆபத்து. காரணம், நிறைய பணம் சம்பாதிக்கும் மணமகன் வீட்டில் பெற்றோர் சரியில்லை, மணமகனின் பழக்கங்கள் சரியில்லை என பல சிக்கல்கள் இருக்கலாம். அவற்றை விழிப்போடு விசாரிக்க வேண்டும். அறிவு கூர்மை படைத்தவருக்கே உன் மகளை மணமுடித்து கொடு என்னும் அறிவுரை பணத்தை விட அறிவும் ஞானமும் முதன்மையானவை என்பதை எடுத்துச் சொல்கிறது சீராக் ஞான நூல் 7:25. அதுபோலவே மணமகளின் தோற்றம் அழகாக கவர்ச்சியாக இருக்கிறது என்பது ஒன்றே முதன்மை எதிர்பார்ப்பாக இருந்தால் அது முறிவில் முடிந்துவிடும் ஆபத்து இருக்கிறது. எழில் ஏமாற்றும், அழகு அற்று போகும் என்கிறது நீதிமொழிகள் நூல் 31:30. எனவே புறத்தோற்றத்திற்கும் புற அழகிற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பதை நாம் தவிர்க்கலாம்.
ஈசாவின் மகனான எலியா பார்வைக்கும் கவர்ச்சியாக இருந்ததால் இறைவாக்கினர் சாமுவேல் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவன் இவனாகத்தான் இருக்கும் என்று எண்ணினார். ஆனால் ஆண்டவர் சாமுவேலிடம், அவன் தோற்றத்தையும் உயரையும் வைத்து பார்க்காதே, ஏனெனில் நான் அவனை புறக்கணித்து விட்டேன். மனிதர் எதிர்பார்ப்பது போல் நான் எதிர்பார்ப்பதில்லை. மனிதர் முகத்தை பார்க்கின்றனர், ஆண்டவரோ அகத்தை பார்க்கின்றார். 1 சாமுவேல் 16:7 என்பார். இறை அச்சம். ஆணோ பெண்ணோ, படிப்பு, அழகு, திறமை, குடும்ப பின்னணி என பலவற்றையும் ஆய்வு செய்யும் போது அந்த பட்டியலில் முதலில் இருக்க வேண்டியது அந்த குடும்பம் இறை அச்சம் நிறைந்த குடும்பமா என்பதை. ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். உம் இல்லத்திலும் உம் துணைவியார் திராட்சை கொடி போல் இருப்பர். உண்ணுமிடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போல் உம்மை சூழ்ந்திருப்பர். திருப்பாடல் 128:1-3 என்பது திருப்பாடலின் ஆசிரியை தீட்டும் ஆசி பெற்ற குடும்பம் பற்றி சித்திரம். சில குடும்பங்களை திருமணம் செய்து கொடுத்த பின் அவருடைய பிற தெய்வ நம்பிக்கைகள், சோதிடம் போன்ற மூட நம்பிக்கைகள், குறிப்பார்ப்பது போன்ற பழக்கங்கள் எல்லாம் தெரிய வருகின்றன. இத்தகைய குடும்பங்கள் எப்படி ஆசியாக இருக்கும்? பிள்ளைகளும் சாபங்களும் தானே மிஞ்சும். எனவே பெற்றோரும் பிள்ளைகளும் கடவுளுக்கு அஞ்சுபவர்களாக கோயில் அருள்வாழ்வு செயல்பாடுகளில் ஆர்வம் உடையவர்களாக இருக்கிறார்களா என்று பார்ப்பதே முதல் தேடலாக இருக்க வேண்டும். 4. நல்ல குடும்பம். மரம் நல்லது என்றால் அதன் கனியும் நன்றாக இருக்கும். மரம் கெட்டது என்றால் அதன் கனியும் கெட்டதாக இருக்கும். மத்தேயு 12:33 என்றார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நல்ல குடும்பங்களில் இருந்து தான் நல்ல பிள்ளைகள் கிடைப்பார்கள். எனவே குடும்பங்களை ஆய்வு செய்வதும் அவசியமே. தோபித்து தன் மகன் தோபியாவுடன் பயண துணைக்கு அனுப்புவதற்காக அசரியா என்னும் இளைஞனின் தோற்றத்தில் இருந்த ரபேலிடம் அவரது குடும்பத்தை பற்றி விசாரிக்கிறார். தோபித் 5:10. அவரது குடும்ப விவரங்களை கேட்டறிந்தும் அவர்களை பற்றி அவர்கள் என்னுடன் எருசலேமுக்கு சென்று வழிபடுவது உண்டு. அவர்கள் நெறி பிறழ்ந்தவர்கள், உன் உறவினர்கள் நல்லவர்கள், நீ நல்ல குடும்பத்தை சேர்ந்தவன், உன் வரவு நல்வரவாக. தோபித் 5:14 என்று கூறினார். 5. விருப்பத்தை அறிதல். திருமணத்தின் வெற்றிக்கு இருவரும் மனமுவந்து வாழ்வது மிகவும் அவசியம். யாராவது ஒருவர் விருப்பமின்றியோ அரை மனதுடனோ திருமணத்தில் ஈடுபட்டால் அவர்களின் திருமண வாழ்வு நிறைவற்றதாகவே இருக்கும். குறிப்பாக ஆண்களும் பெண்களும் காதலில் விழுவது இயல்பானதாக மாறிவிட்ட இந்த காலத்தில் அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக வற்புறுத்தி திருமணம் செய்வது நன்றாக இருக்காது. மேலும் வற்புறுத்தி திருமணம் செய்வது நன்றாக இருக்காது. மேலும் வற்புறுத்தலின் பேரில் செய்யும் திருமணம் செல்லாது என்கிறது திரு அவை சட்டம். ஈசாக்குக்கு ரபேக்காவை திருமணம் செய்து கொடுக்க ஆபிரகாமின் வேலைக்காரர் கேட்டபோது ரபேக்காவின் சகோதரனும் தாயும் சொன்ன பதில் நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றன. அவர்கள் பெண்ணை அழைத்து அவர் விருப்பத்தை கேட்போம், தொடக்க நூல் 24:57 என்றனர். பின்னர் ரெபேக்காவின் விருப்பத்தை கேட்டு அறிந்த பின்னரே அவருக்கு ஆசி அளித்து அனுப்பி வைத்தார். 6. கண்டதும் காதலில் சிக்கல். சிம்சோன் திமினாவில் வாழ்ந்த பெலிஸ்திய பெண்களில் ஒருத்தியை காதல் வயப்பட்டார். அவர் தன் பெற்றோரிடம், நான் திமினாவில் ஒரு பெண்ணை கண்டேன், அவள் பெலிஸ்திய மகளிருள் ஒருத்தி, அவளை எனக்கு மணமுடித்து வையுங்கள், நீதிமொழி 14:1-2 என்றார். அவருடைய பெற்றோரும், உன் உறவு பெண்களிடையே யாரும் இல்லையா? நம் மக்கள் அனைவரிடையே ஒரு பெண் கிடைக்கவில்லையா? நீ ஏன் விருத்த சேதனம் செய்யாத பெலிஸ்தியரிடம் சென்று பெண் எடுக்க வேண்டும் என்று கேட்டனர். ஆனால் சிம்சோனோ தம் தந்தையிடம், அவளை எனக்கு மணம் முடித்து வையும், ஏனெனில் அவளை எனக்கு பிடித்திருக்கிறது என்றார். நீதிமொழி 14:3. இந்த திருமணம் அதிக நாட்கள் நீடிக்கவில்லை. 7. வேற்று சமய வரன். நமது காலத்தில் பிற சமயங்களை சேர்ந்தவர்களை காதலித்து திருமணம் செய்வது பரவலாக நடக்கிறது. சிலர் கத்தோலிக்கராக மாறி இறை நம்பிக்கையுடன் வாழ்கின்றனர்.
வேறு சிலரோ பெயரளவுக்கு மாறுகின்றனர், வாழ்வு மாற்றமில்லை. இன்னும் சிலரோ மாற்று சமயத்தினரையே திருமணம் செய்து கொள்கின்றனர். நாட்கள் செல்ல செல்லத்தான் இந்த குடும்பங்களில் சிக்கல்கள் முளைக்கிறது. எடுத்துக்காட்டாக குழந்தைகளுக்கு திருமுழுக்கு கொடுத்தல், நற்கருணை அடையாளம் கொடுத்தல் போன்றவற்றில் அவர்களுக்கு அக்கறை அதிகம் இருப்பதில்லை. கடவுளிடமிருந்து ஞானத்தை பெற்ற சாலமோனோ பிற சமய பெண்களை மணந்து உண்மை கடவுளிடமிருந்து பிரிந்து சென்றார். சாலமோன் முதுமை அடைந்தபோது அவருடைய மனைவியர் அவர் இதயத்தை வேற்று தெய்வங்களை பின்பற்றும்படி மாற்றிவிட்டனர். அதனால் அவள் உள்ளம் தம் தந்தை தாவீது உள்ளத்தை போல் கடவுளாகிய ஆண்டவருக்கு பணிந்திருக்கவில்லை. அதிலிருந்து சாலமோன் வீழ்ச்சி தொடங்கியது. 1 அரசர் 11:4. ஆண்டவரின் நீதியும் சமத்துவமும். எல்லா இளையோரிடமும் நிறைகளும் குறைகளும் இருக்கின்றன. குறையே இல்லாத மணமகளும் மணமகனும் இவ்வுலகில் இல்லை. எனவே பெற்றோரோ பிள்ளைகளோ தம் வாழ்க்கை துணைவு பற்றிய கற்பனை உலகிலிருந்து வெளிவந்து யதார்த்த அணுகுமுறையை பின்பற்ற வேண்டும். நீதியின் கதிரவனாம் இறைவன் அனைவருக்கும் கொடைகளை சமமாகவே கொடுத்திருக்கிறார் என்பதையும், ஒன்று குறைந்தால் இன்னொன்று நிறைந்திருக்கும் என்பதையும் கண்டு ஞானம் நமக்கு இருக்க வேண்டும். தொடக்க நூலில் நாம் காணும் லாபானின் இரு புதல்வியரான லேயாவும் ராக்கேலும் இறைவனின் நீதிக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகள். மூத்தவளான லேயா மங்கிய பார்வை உடையவள், ராக்கேலோ வடிவழகும் எழுத்தோற்றமும் உள்ளவள். தொடக்க நூல் 29:17. எனவே யாக்கோபு இளைய மகளான ராக்கேலையே விரும்பினார். அவளையே மணமுடித்து தர லாபானிடம் வேண்டினார். ஆனால் லேயாவை விட ராக்கேலையே அதிகம் நேசித்தார். லேயா வெறுப்புக்குள்ளானதை ஆண்டவர் கண்டு அவருக்கு தாய்மை பேறு அருளினார். ராக்கேலோ மலடியாகவே இருந்தார். தொடக்க நூல் 29:31 என்றும், தாம் யாக்கோப்புக்கு பிள்ளை பெறவில்லையே என்று ராக்கேல் தம் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டார். தொடக்க நூல் 30:1 என்று விவிலியம் கூறுகிறது. 9.
இயேசுவையும் அன்னை மரியாவையும் அழையுங்கள். திருமண ஆசிக்கான ஒரு பரிந்துரையை யோவான் நற்செய்தியில் காண்கிறோம். கலிலேயாவில் உள்ள கானாவில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. இயேசுவின் தாயும் அங்கிருந்தார். இயேசுவும் அவருடைய சீடரும் அத்திருமணத்திற்கு அழைப்பு பெற்றிருந்தனர். யோவான் 2:1-2. ஆகவே அந்த திருமணம் ஆசி அளிக்கப்பட்டது. திராட்சை ரசம் பொங்கி வழிந்தது. நமது குடும்பங்களிலும் திருமணத்துக்கான அனைத்து ஏற்பாடுகளிலும் இயேசுவையும் அவர் தாய் மரியாவையும் இணைத்து கொண்டால் திருமணம் நிச்சயமாக ஆசீரால் நிரப்பப்படும். ஆண்டவர் நம் அனைவரின் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.